தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. சிவகங்கை மாவட்டம் பெரிச்சிகோவில் என்ற இடத்தில் அமைந்துள்ளது சுகந்தவனேஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயத்தில் இருக்கும் பைரவர் மிகவும் சிறப்பு வாய்ந்தவராக போற்றப்படுகிறார். காசியிலிருந்து வந்த போகர் சித்தர் இந்த பைரவர் சிலையை வடிவமைத்ததாக கூறப்படுகிறது. பழனியில் இருக்கும் முருகப்பெருமானின் சிலையைப் போலவே இந்த பைரவர் சிலையும் நவபாஷாணத்தால் செய்ததாக சொல்லப்படுகிறது. இந்த பைரவர் சிலைக்கு அபிஷேகம் செய்யும் தீர்த்தம் மற்றும் சாத்தப்படும் வடை மாலை போன்றவற்றை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவதே கிடையாது. அவற்றை கோவிலின் மேல் பகுதியில் வீசி விடுகிறார்கள். அவற்றை பறவைகள் கூட உண்பதில்லை. ஏனெனில் நவபாஷாணத்தால் செய்யப்பட்ட இந்த சிலையின் வீரியம் மிகவும் அதிகம் என்று சொல்கிறார்கள். பழனி முருகனின் சிலையை செய்வதற்கு முன்பாகவே இந்த சிலையை போகர் செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நவபாஷாண பைரவரை வழிபாடு செய்வதற்கு கூட பூர்வ புண்ணிய பலன் அவசியம் என்று சொல்கிறார்கள். இவரை வழிபட்டால் சனி தோஷம், பித்ரு சாபம், ஸ்ரீதோஷம், சகல பாவங்கள், நீண்ட நாள் நோய்கள் அனைத்தும் நீங்கி விடுகிறது என்று சொல்கிறார்கள் இப்பகுதி மக்கள். இந்த ஆலயத்திற்கு வந்து இங்கிருக்கும் பைரவர் சிலையை சித்தர் பெருமக்கள் பன்னிரண்டாயிரம் ஆண்டுகளாக வந்து அரூபமாக வழிபட்டு செல்வதாக நம்பிக்கை நிலவுகிறது. எட்டு திருக்கரங்களுடன் ஆயுதம் ஏந்தி கபால மாலையுடன் இருக்கும் இவருக்கு பௌர்ணமி நாட்களில் சிறப்பு பூஜைகள் இங்கு சிறப்பாக செய்யப்படுகிறது. இந்த கோவிலில் சனி பகவான் வடகிழக்கு மூலையான சனி மூலையில் தனியாக திருக்காட்சி தருகிறார். வன்னி மரத்தடியில் வீற்றிருக்கும் இவர் பைரவரை நோக்கி தரிசித்தவாறு வீற்றிருக்கிறார். சனீஸ்வரனின் வாத நோயை பைரவர் குணப்படுத்தியதால் தான் இந்த பைரவர் சனீஸ்வரரின் குருவாக திகழ்கிறார். பைரவரின் நட்சத்திரம் பரணி நட்சத்திரமாகும். பரணியில் பிறந்தவர்கள் இந்த தலத்திற்கு வந்து இங்கிருக்கும் பைரவரையும் சனி பகவானையும் வழிபடுவது மிகவும் சிறப்பு என்று சொல்கிறார்கள். தொடர்ந்து ஆறு பரணி நாட்களில் ராகு காலத்திற்கு முந்தைய முகூர்த்தத்தில் இத்தலத்து இறைவனான சுகந்தவனேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்வது பிணிகளை போக்கும் என்றும் சொல்கிறார்கள். அதே போல ராகு காலத்தில் பைரவருக்கு விளக்கேற்றி பூஜை செய்தால் சகல தோஷங்களும் நீங்கிவிடும். பைரவர் நம் பயத்தையும் போக்கக்கூடியவர் என்று சொல்கிறார்கள். எப்பேற்பட்ட தீராத தோஷங்களும் இத்தலத்து பைரவரை வழிபட்டால் தீர்ந்து விடுகிறதாம். ஓம் கிரீம் மகா பைரவாய நமக என்கிற மந்திரத்தை ஒரு சனிக்கிழமையில் நூத்தி எட்டு முறை சொல்லி பைரவ வழிபாட்டை தொடங்க வேண்டும் என்பது நியதி. சிவகங்கை மாவட்டம் பெரிச்சிகோவில் என்கிற ஊரில் அமைந்திருக்கும் சுகந்தவனேஸ்வரர் திருக்கோவிலின் இறைவனின் திருநாமம் சுகந்தவனேஸ்வரர், உற்சவனின் திருநாமம் சோமாஸ்கந்தர், அம்பாளின் திருநாமம் சமீபவல்லி. இந்த ஆலயத்தின் ஸ்தலமரம் வன்னி மரம். முற்காலத்தில் சிவகங்கை பகுதியை மாறவர்மன் சுந்தரபாண்டியன் ஆட்சி செய்து வந்த பொழுது ஒரு போரில் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறான்.
அதற்கு காணிக்கையாக சிவபெருமானுக்கு ஒரு ஆலயம் அமைக்க முடிவெடுத்திருக்கிறான். ஆனால் எந்த இடத்தில் ஆலயத்தை அமைப்பது என்பதில் அவனுக்கு குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. அன்று இரவு மன்னனின் கனவில் தோன்றிய ஈசன் பெரிச்சி கோவில் பகுதியில் சுட்டிக்காட்டி அங்கு ஒரு சிவலிங்கம் இருப்பதாகவும் அங்கேயே கோவில் அமைக்கும்படியும் அருளியிருக்கிறார். அதன்படி அமைந்ததுதான் ஸ்ரீ சுகந்தவனேஸ்வரர் திருக்கோவில். வாசனை மலர்கள் நிறைந்த பகுதி இந்த இடம் என்பதால் இத்தலத்து ஈசனுக்கு சுகந்தவனேஸ்வரர் என்ற திருநாமத்தை சூட்டியிருக்கிறான் மன்னன். நான் காணொலியின் துவக்கத்தில் கூறியது போல இந்த தலம் பைரவ வழிபாட்டு திருத்தலமாக திகழ்கிறது. இங்கிருக்கும் பைரவர் தன்னுடைய எட்டு கரங்களிலும் ஆயுதங்கள் மற்றும் கபால மாலை ஏந்தி திருக்காட்சி தருகிறார். அவருக்கு அருகில் மூன்று பேர் நின்று வணங்கிய நிலையில் இருக்கிறார்கள். அதோடு பைரவரின் நாய் வாகனத்தை பிடித்தபடி பாலதேவரும் அருள்கிறார். இத்தலத்து பைரவருக்கு பின்புறமும் ஒரு முகம் இருப்பதாகவும் அந்த முகத்தை பக்தர்கள் பார்க்கக்கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. அவ்வளவு ஏன், அர்ச்சகர்கள் கூட அந்த முகத்தை பார்ப்பது கிடையாதாம். இத்தலத்து அம்பாள் சமீபவல்லிக்கு தனி சன்னதி இருக்கிறது. தன்னை வேண்டுவோர் அருகிலிருந்து காப்பாள் இவள் என்பதால் இவளுக்கு இந்த திருநாமம் ஏற்பட்டிருக்கிறது. அம்பாள் சன்னதிக்கு அருகிலேயே இந்த ஆலயத்தின் தீர்த்த கிணறும் அமைந்திருக்கிறது. இந்த கிணற்று நீர் மிகவும் பிரதானமான தீர்த்தமாக விளங்குகிறது. அபலை பெண் ஒருத்திக்கு தந்தை ஸ்தானத்திலிருந்து மணம் முடித்து வைத்திருக்கிறார் சிவபெருமான். அவளை அவளுடைய கணவன் கைவிட்ட பொழுது வன்னி மரம், கிணறு மற்றும் லிங்கமாக இருந்து சிவபெருமான் சாட்சி கூறியிருக்கிறார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ளது போலவே இந்த தலத்திலும் கிணறையும் வன்னி மரத்தையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல பிரகாரத்தில் அருகருகே நான்கு விநாயகர்கள் திருக்காட்சி தருகிறார்கள். மேலும் தட்சணாமூர்த்தி, சுப்பிரமணியருக்கும் தனித்தனி சன்னதிகள் இங்கு உண்டு. பக்தர்கள் தங்களுடைய தோஷம் நீங்கவும் நோய் நொடிகள் நீங்கவும் இத்தலத்து பைரவரை வேண்டிக் கொள்கிறார்கள். அவர்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறிய பிறகு மீண்டும் இந்த ஆலயத்திற்கு தேய்பிறை அஷ்டமி அன்று வந்து வடமாலையை பைரவருக்கு அணிவித்து பாலாபிஷேகம் செய்து தங்களுடைய நேர்த்திக் கடனை செலுத்துகிறார்கள். மதுரையில் இருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருப்பத்தூர் சென்று அங்கிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கண்டரமாணிக்கம் செல்ல வேண்டும். கண்டரமாணிக்கத்தில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் ஆட்டோ மூலம் சென்று ஆலயத்தை அடையலாம். பேருந்து வசதி அதிகம் இல்லை என்பதால் கண்டரமாணிக்கத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டருக்கு சென்று வர ஆட்டோ ஏற்பாடு செய்து கொள்வதே சிறப்பு. போகர் சித்தர் பழனி முருகன் சிலையை நவபாஷாணத்தால் உருவாக்கினார் என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். அந்த போகர் சித்தர் அந்த முருகன் சிலையை செய்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் கோராக்கர் மலை அடிவாரத்தில் இருக்கும் கன்னிவாடி மெய்கண்ட சித்தர் குகையில்தான் உருவாக்கியிருக்கிறார். நாம் நேரடியாக அந்த குகைக்கு பயணித்து போகர் சித்தர் முருகன் சிலையை உருவாக்குவதற்காக நவபாஷாணங்களை நவமூலிகைகளை போட்டு இடித்த அந்த உரல், அவர் முருகர் சிலையை உருவாக்குவதற்கு பயன்படுத்திய பாறை, குகைகள் ஆகிய அனைத்தையும் படம் பிடித்து நம்ம சேனலில் ஏற்கனவே காணொளி ஒன்று பதிவேற்றம் செய்திருக்கிறோம்.
அந்த காணொளியின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.